இங்கே இருந்து முகவர்கள் மூலம் கோடிக்கணக்கான பணத்தை கொடுத்து நீங்கள் இந்த காலப்பகுதியில் வேலை வாய்ப்பிற்காக சென்றால் நீங்கள் கொடுக்கும் அந்த பணத்தினை நீங்கள் உழைப்பதற்கே 15 வருடம் உங்களுக்கு வேண்டும். ஒரு காலத்தில் இலங்கை போர் சூழலில் இருந்தது. அந்த நேரத்தில் வெளிநாட்டிற்கு உயிரை காப்பாற்றுவதற்காக எங்களுடைய உறவுகள் வெளிநாடுகளை நோக்கி பயணிக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது. உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இலங்கையில் முட்டை வியாபாரம் செய்து உலங்கு வானூர்தி வாங்கும் வியாபாரி இங்கிருந்து வெளிநாட்டிற்கு ஏன் வேலைவாய்ப்பிற்காக எம்மவர்கள் செல்கிறார்கள்? கோடிக்கணக்கில் பணம் கொடுத்து ஏன் செல்கிறார்கள்? இங்கே இலங்கையிலேயே சுயதொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள், வியாபார விடயங்களை செயற்படுத்தக்கூடிய உற்பத்தி பொருட்கள் என்று அனைத்து வளமும் கொண்ட ஒரு நாடாகத்தான் எங்களுடைய நாடு இருக்கின்றது. எங்களுடைய நாட்டில் இருந்து தங்களுடைய முயற்சியால் ஒவ்வொரு வியாபார விடயங்களை செய்து தாமாகவே முன்னேறி பெரும் வியாபாரிகளாக வர்த்தகர்களாக மாறியவர்களை நாங்கள் கண்கூடாக காண்கின்றோம். எங்களுடைய தமிழ் கொடியின் திட்டத்திலும் சுயதொழிலை மேம்படுத்துவது, வேலைவாய்ப்பினை கொடுப்பது, முதலீட்டாளர்களின் முதலீட்டை இங்கே எங்களுடைய நாட்டிற்கு கொண்டு வந்து இங்கே உற்பத்தி செய்து வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்து எங்களுடைய நாட்டிற்கு டொலரை கொண்டு வருவது, இவ்வாறான அபிவிருத்தி திட்டங்களை கொண்டதாகத்தான் எங்களுடைய சேவையும் அமைந்திருக்கிறது. இவ்வாறு இருக்க ஒரு முட்டை வியாபாரி உலங்கு வானூர்தி வாங்கும் அளவிற்கு தன்னுடைய வர்த்தகத்தில் உயர்ந்திருக்கின்றார். இந்த விடயத்தில் சர்ச்சையான கருத்துக்களும் இருக்கின்றது. அது என்னவென்று சொன்னால், ஒரு முட்டைக்கான உற்பத்தி செலவு 31 ரூபாய் வருகிறது என்று சொல்கிறார்கள். அண்ணளவாக 31 ரூபாய் வருகிறது. ஆனால் முட்டையை விற்பனை செய்கிறார்கள் 50 ரூபாய், 51 ரூபாய் என்று. அண்மையில் 100 ரூபாய் கூட யாழ்ப்பாணத்தில் முட்டையின் விலை உயர்வாக இருந்தது. யாழ்ப்பாணத்தில் 47 ரூபாய்க்கு முட்டை இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த முட்டையின் விலையில் பல சர்ச்சைகள் இருக்கிறது. முட்டை வியாபாரிகள் முட்டையை பதுக்கி வைத்து முட்டைக்கான விலையை அதிகரித்து பின்பு முட்டைகளை விற்பனைக்கு கொண்டு வருகின்றார்கள். ஏற்கனவே இவ்வாறான செய்திகளை நாங்கள் பார்த்திருந்தோம். இவ்வாறான சர்ச்சைகள் எல்லாம் இடம்பெற்று முட்டைக்கு கட்டுப்பாட்டு விலைகளை எல்லாம் அரசு நிர்ணயித்திருந்தது என்பதெல்லாம் கடந்த காலங்களில் நடந்த பதிவுகளாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இது ஒரு புறம் இருக்க, முட்டை வியாபாரிகள் நுகர்வோரை சுரண்டித்தான் இவ்வாறு முன்னேற்றம் அடைகிறார்கள் என்று அரச கால்நடை துறையினருக்கு மக்கள், அதாவது நுகர்வோர் குற்றம் சாட்டி இருக்கின்றார்கள் என்ற தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. இது இவ்வாறு இருக்க, எந்த துறை சார்ந்தவர்களின் முன்னேற்றமாக இருந்தாலும் விமர்சனங்கள் இருக்கும், சரிபிழை இருக்கும், ஒருவருக்கு இரண்டு பக்கங்கள் இருக்கும், வாழ்க்கையில் இரண்டு பக்கங்கள் இருக்கும், நாணயத்திற்கு இரண்டு பக்கம் போல ஒவ்வொரு ஒவ்வொரு விடயங்கள் இருக்கும் என்றெல்லாம் நாங்கள் பேசிக்கொள்வோம். அவ்வாறுதான் எந்த ஒரு வியாபார துறையை எடுத்துக்கொண்டாலும் சரி, எந்த ஒரு துறையை எடுத்துக்கொண்டாலும் சரி, சரி பிழைகள், இவ்வாறான விமர்சனங்கள் அல்லது முடக்கி வைக்கின்றார்கள், கொள்ளையடிக்கின்றார்கள், மக்களை சுரண்டுகிறார்கள். இவ்வாறு எல்லா விடயங்களிலுமே அரசு தரப்பை கூட மக்கள் குற்றம் சாட்டுவார்கள், கொள்ளையடிக்கிறார்கள், லஞ்சம் வாங்குகின்றார்கள், மக்கள் லஞ்சம் கொடுக்குகிறார்கள். அரசு துறை சார்ந்தவர்கள் கூட, அரசாங்கத்தை கூட மக்கள் குற்றம் சாட்டுவார்கள், அரசியல்வாதிகள் குற்றம் சாட்டுவார்கள், லஞ்சம் கொடுக்கிறார்கள், இது ஊழல் நிறைந்த ஆட்சி என்று சொல்வார்கள். இந்த விமர்சனங்கள் எந்த துறை சார்ந்தும் இருக்கும். ஆனால் ஒரு விடயத்தில் இருக்கும் நன்மையை மட்டும் நாங்கள் எடுப்போம் என்று சொன்னால், ஒரு முட்டை வியாபாரி உலங்கு வானூர்தி வாங்கும் அளவிற்கு இலங்கையில் வளர்ந்திருக்கின்றார் என்றால், எங்களுடைய உறவுகள் கோடிக்கணக்கான பணத்தை கொடுத்து ஏன் வெளிநாடு செல்கிறார்கள் என்ற கேள்வி எங்களுக்கு எழுகிறது. நிச்சயம் உங்களுக்கும் எழும். வெளிநாடு ஏன் வருகிறீர்கள் என்று வெளிநாட்டிற்கு சென்றவர்கள் வெளிநாட்டிற்கு வராதீர்கள், இங்கே வேலை வாய்ப்பு இல்லை, இங்கே கஷ்டம் என்று சொல்லும் பொழுது இங்கே தாயகத்தில் இருப்பவர்களுடைய கருத்து, இவர்கள் பொறாமையில் சொல்கிறார்கள், தாங்கள் மட்டும் அங்கே வெளிநாட்டில் சென்று வாழ்ந்து கொண்டு எங்களை வர வேண்டாம் என்று சொல்கிறார்கள் என்றெல்லாம் இருதரப்பு கருத்துக்கள் இருக்கின்றது. இது எவ்வாறு இருப்பினும் இந்த விடயத்தில் நேரெதிர் கருத்துக்கள் இருக்கின்றது. நாங்கள் வெளிநாடு செல்லக்கூடாது என்று சொல்லவில்லை, வெளிநாடு செல்வது தவறு என்றும் சொல்லவில்லை, வெளிநாட்டிற்கு சென்றால் முன்னேற முடியாது என்றும் சொல்லவில்லை. நாங்கள் எப்படி வெளிநாட்டிற்கு செல்கின்றோம், ஏன் வெளிநாட்டிற்கு செல்கின்றோம், எந்த வழியில் நாங்கள் வெளிநாட்டிற்கு செல்கின்றோம், எவ்வளவு செலவு கொடுத்து நாங்கள் வெளிநாட்டிற்கு செல்கின்றோம் என்பதைத்தான் நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். கனடாவிற்கு இப்பொழுது செல்ல வேண்டும் என்று சொன்னால், அதாவது முகவர்கள் மூலம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் 1 கோடி 1.5 கோடி என்று கோடிக்கணக்கில் தான் விலை சொல்கிறார்கள். இல்லை என்று யாரும் மறுத்துவிட முடியாது, கொடுத்தவர்களும் நீங்கள் இருப்பீர்கள். இவ்வாறு வெளிநாட்டிற்கு செல்வது என்று சொல்லி போலி முகவர்களுக்கு பணத்தினை கொடுத்து ஏமாந்தவர்களின் விவரங்கள் எங்களிடமே இங்கே அதிகளவான பதிவுகள் இருக்கின்றது. செய்திகளாக வெளியிடாமல் நாங்கள் இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் தனிப்பட்ட சில விடயங்களை நாங்கள் செய்தியாக பதிவு செய்ய முடியாது என்பதனால், ஒரு சில விடயத்தை ஆராய்ந்து நாங்கள் செய்ய வேண்டும் என்பதனாலும் அந்த செய்திகள் வெளியிடாமல் நாங்கள் இருக்கின்றோம். ஒரு சில செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. தாமாகவே முன் வந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றார்கள். ஏன் என்று சொன்னால் தம்மை போல இன்னும் ஒருவர் ஏமாற்றப்படக்கூடாது என்று ஒரு சிலருடைய கருத்தாக இருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் பார்க்க வேண்டும், வெளிநாட்டிற்கு நாங்கள் கல்விக்காக செல்லலாம், வேலை வாய்ப்புக்காக செல்லலாம். அதாவது வேலையை தரும் நிறுவனமே உங்களை அந்த நாட்டிற்கு வேலைக்காக விசாவை தந்து எடுக்கும் பொழுது உங்களுக்கான செலவு குறைவாக இருக்கும். திருமணத்திற்காக நீங்கள் செல்லலாம். உங்களுடைய உறவுகள் சட்டப்படியாக உங்களுக்கு விசா எடுத்து உங்களை தங்களிடம் அழைத்தால் நீங்கள் வெளிநாட்டிற்கு செல்லலாம், பரவாயில்லை. ஆனால் இங்கே இருந்து முகவர்கள் மூலம் கோடிக்கணக்கான பணத்தை கொடுத்து நீங்கள் இந்த காலப்பகுதியில் வேலை வாய்ப்பிற்காக சென்றால் நீங்கள் கொடுக்கும் அந்த பணத்தினை நீங்கள் உழைப்பதற்கே 15 வருடம் உங்களுக்கு வேண்டும் இப்பொழுது உள்ள வெளிநாட்டு சூழலில். அது தவிர மூன்றாவது உலகப் போர் வருவது உறுதி. உலகமே போர்மயமாக இருக்கின்றது. இப்பொழுது வெளிநாட்டிலிருந்து இலங்கையை பார்க்கும் பொழுது இலங்கை தான் பாதுகாப்பான ஒரு நாடாக இருப்பதாக பலருடைய கருத்து இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் ஒரு சில நாடுகளுக்கு போர்க்கால எச்சரிக்கை விடுக்கப்பட்டு கொண்டிருப்பதை கூட நாங்கள் செய்திகளில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இப்பொழுது பாதுகாப்பான ஒரு நாடாக இலங்கை இருக்கின்றது. அது தவிர சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு கொட்டி கொண்டிருக்கின்றார்கள். இலங்கை தான் சொர்க்கம் என்று சொல்கிறார்கள். இங்கே பல தொழில்துறையினை வெளிநாட்டவர்களே ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏன் என்று சொன்னால் இலங்கை ஒரு உற்பத்தி நாடு. இங்கிருந்து பல பொருட்களை உருவாக்கி நாங்கள் வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்ய முடியும். அதில் முன்னேற்றமும் கண்டிருக்கின்றார்கள். மாம்பழ வியாபாரம் செய்தே ஒரு வெளிநாட்டவர் முன்னேறி இருக்கின்றார். இங்கே வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் தங்களுடைய வியாபாரங்களை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதையெல்லாம் நாங்கள் உதாரணமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். பல யூடியூப் பக்கங்களில் எங்களுடைய உறவுகளே இவ்வாறான விடயங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த வகையில் தான் இங்கே ஒரு முட்டை வியாபாரி உலங்கு வானூர்தி வாங்க முடியும் என்று சொன்னால், வெளிநாட்டிலிருந்து வந்த வெளிநாட்டவர் இங்கே மாம்பழ வியாபாரம் செய்து பெரிய ஒரு நிலையை அடைய முடியும் என்று சொன்னால், ஏன் இங்கே இருக்கும் எங்களால் இவ்வாறான முன்னேற்றத்தை ஏற்படுத்த முடியவில்லை? நீங்கள் முகவர்களுக்கு கொடுக்கும் பணத்தினை ஒரு முதலீடாக வைத்து இலங்கையிலேயே நீங்கள் ஒரு சரியான முதலீட்டினை தெரிவு செய்து ஒரு வியாபாரத்தினை உருவாக்கினால் நீங்கள் முதலாளியாகவே வாழ்ந்துவிட்டு உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தி விடலாம். உங்களுடைய சொந்த மண்ணில் வாழலாம். சொர்க்கமாக இருக்கும் எங்களுடைய மண்ணில் நீங்கள் வாழலாம். ஆனால் கோடிக்கணக்கான பணத்தை முகவர் மூலம் கொடுத்து இடைநடுவே நின்று உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் இழந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஒரு சிலர் அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஒரு சிலர் வேலைக்காக காத்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் படித்த படிப்புக்கு உங்களுக்கு வேலை இல்லாமல் நீங்கள் இருக்கின்றீர்கள் வெளிநாடுகளில் இந்த காலத்தில் என்பதை யாரும் ஒரு காலத்தில் இலங்கை போர் சூழலில் இருந்தது. அந்த நேரத்தில் வெளிநாட்டிற்கு உயிரை காப்பாற்றுவதற்காக எங்களுடைய உறவுகள் வெளிநாடுகளை நோக்கி பயணிக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது. ஆனால் இன்று அந்த சூழ்நிலை மாறியிருக்கின்றது. இன்று எங்களுடைய மண்ணிலேயே நாங்கள் சாதிக்கும் அளவிற்கு அனைத்து வளங்களும் இருக்கின்றது, சூழ்நிலை அமைந்திருக்கின்றது. அதனால் எங்களுடைய மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கும் உறவுகள் உங்களுடைய பணத்தை போலி முகவர்களுக்கு கொடுத்து ஏமாறாமல் அந்த பணத்தினை நீங்கள் ஒரு முதலீட்டு திட்டத்திற்கு பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்கு உதாரணமாகவே இந்த ஒரு முட்டை வியாபாரியின் தகவல் எமக்கு சொல்கிறது. ஒரு முட்டை வியாபாரியால் உலங்கு வானூர்தி வாங்க முடியும் என்று சொன்னால் நிச்சயம் இங்கே இருக்கும் ஒவ்வொருவரும் முன்னேறக்கூடிய வாய்ப்பினை எங்களுடைய மண் எமக்கு தந்து கொண்டுதான் இருக்கின்றது. மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம்.